குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நம, ஸ்ரீ குரவே நம. நம்ம இந்த பதிவுல எல்லாம் வல்ல ஜோதிட சாஸ்திரத்தில் மிகுந்த சுபகிரகமாக கருதக்கூடிய எல்லாம் வல்ல குரு பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பகவான் 14/5/2025 விசுவாவசு வருடம் 31ஆம் நாள் சித்திரை மாதம் புதன்கிழமை இரவு 10:36 இது நாள் வரை ரிஷபராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த மிதுன ராசியிலிருந்து 5, 7, 9வது பார்வையாக பார்ப்பார். அவருக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அந்த அமைப்புல மிதுன ராசிக்கு 5ஆம் இடமாக இருக்கக்கூடிய துலாம் ராசியையும், மிதுன ராசிக்கு 7ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியும், மிதுன ராசிக்கு 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய கும்பராசியையும் பார்வை செய்வார். இவருடைய பார்வைக்கு தனி மகத்துவம் உண்டு, தனி ஒரு விசேஷ குணம் உண்டு. இவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அங்கெல்லாம் சுபத்துவம் நடக்கும், சுபத்துவம் நடக்கும். இந்த அமைப்பு ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப இந்த குரு பெயர்ச்சி மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னெல்லாம் செய்யும்? நன்மை செய்யுமா, மேன்மை செய்யுமா? இது வந்து ஒரு ராசியினுடைய பொது பலன் தானே ஒழிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் பொருந்தி நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. 100% கண்டிப்பாக ஒரு 60% பொருந்தி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. ஆனால் சில பேருக்கு சரியான ஒரு நிகழ்வை இந்த பலன் வந்து சரியாக கொடுக்கும். இப்ப வந்து இந்த மிதுன ராசி இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் அடுத்த ஒரு ஆண்டுகள் அதே இடத்திலிருந்து நன்மை மேன்மையில தர இருக்கிறார். இந்த அமைப்புல மேஷ ராசியை பத்தி நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்கு 7ஆம் இடமாக இருக்கக்கூடிய துலா ராசியை குரு பார்க்கிறார். மேஷ ராசிக்கு 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய தனுர் ராசியை பார்க்கிறார். மேஷ ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய கும்ப ராசியை 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். பாருங்க, இந்த மிதுன ராசிக்கெல்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு. 3ஆம் இடத்துல வந்துட்டார். ஏன்னா 3ஆம் இடம் என்பது உபஜய ராசி தான். திடீர் ஜெயத்தை கொடுக்கும், திடீர் வெற்றியை கொடுக்கும், நல்ல மேன்மையை தரும், தன வரவை தரும். தொழில் துறையில அதாவது பாத்தீங்கன்னா தகவல் தொடர்பு துறை, தகவல் தொடர்பு துறை, மேலும் எழுத்துத்துறை, கவிஞர், கணினி துறையில் இருக்கிறவங்க, IT field, இதில் அத்தனை பேருக்கும் இது ஒரு ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லணும். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பெயர்ச்சி ஒரு ஜாக்பாட். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் உயர்வு, திடீர் மேன்மை எல்லாம் கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள் கிடைக்கும். இந்த அமைப்புல மாணவ மாணவிகள் இந்த குரு பெயர்ச்சி நன்மை தருமா, என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, கடல் கடந்து சென்று படிக்கக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பை தரும். உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் படிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பையும் நல்ல கேள்வி ஞானத்தையும், பரீட்சையில், அதாவது வந்து எக்ஸாம் பரீட்சையில் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நல்ல பயிற்சி தான் இது. அடுத்தது அரசு ஊழியர்கள் அனைவருக்கும், உயர் பதவியில் வகிக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த குரு பயிற்சி என்பது மிகுந்த மேன்மையையும் நன்மதிப்பையும் பெற்றுத்தரும் என்பது சிறிதேனும் ஐயமில்லை. நல்ல ஒரு மேன்மையான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி இந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, மேலும் பல நன்மைகளை இந்த மேஷராசிக்காரர்கள் பெற இருக்கிறார்கள். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் அவர்களுடைய கடன்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் தவிடு பொடியாகி கடன்கள் அடைத்து மிகுந்த லாபத்தை நோக்கி வெற்றி நடைபெறக்கூடிய அன்பர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறையில் இருக்கக்கூடிய, கலைத்துறைனா சினிமா, நாடகம், தெருக்கூத்து, மேலும் இசை, கதை எழுதுதல், கவிதை எழுதுதல், பாடல் எழுதுதல், இது போன்ற அனைத்து தரப்பட்ட கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இது ஒரு பொன்னான நேரம் தான் நம்ம சொல்லணும். அவர்களுக்கு என்னெல்லாம் நினைக்கிறார்களோ அதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் அவர்களுக்கு நடக்கும். வீடு, காரு, மேலும் பல நன்மைகள். திருமணமாக இருக்கணும், திருமணத்தில் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்ல இல்லறமாக மாறி அவங்க வந்து நல்ல சிறப்பான உயர் குடும்பமாக, நல்ல மேன்மை பொருந்திய குடும்பமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா குரு பார்வை 7ஆம் இடத்தில் இருக்கிறதுனால நல்ல மேன்மையும் நன்மையும் தரும். அடுத்ததாக பொதுவான பலன்.
பொதுவா இந்த மேஷ ராசியில் மூணாம் இடம் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நன்மை தரமாட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுடைய அந்த தசா புத்தி, அதாவது ஜனன ஜாதகத்தில் இருக்கின்ற தசா புத்தி அடிப்படையிலையும் அந்த ஜனன காலத்துல அந்த குரு பகவான் உங்க லக்னத்துக்கு நின்ற இடத்தையும் பொறுத்துதான் அவங்களுடைய பலாபலன்கள் மாறும். அது மாதிரி இந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் திடீர் விரயத்தையும் இடமாற்றத்தையும் தேவையில்லாத பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அதனால இந்த ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய அந்த மேஷ ராசி அன்பர்கள் அனைவரும் நல்ல ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய இந்த குரு கோவில், ஆலங்குடி, திட்டை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு நல்ல அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்ல மேன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மேலும் விசேஷமாக இருக்கக்கூடிய பரிகார ஸ்தலம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது சுவாமி மலை, அந்த குருவாக இருக்கக்கூடிய சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருக பகவானை வழிபாடு செய்வது நல்ல மேன்மையையும் நன்மையும் தந்திடும். அதற்கு அடுத்ததாக திருச்செந்தூர் முருக பகவானை வழிபாடு செய்யும் போது நல்ல மேன்மையும் நன்மையும் தந்திடும். அதே மாதிரி பழனி ஆண்டிகோலத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணியை வழிபாடு செய்யும் போது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் என்று இந்த மேஷராசிக்காரர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல மேன்மையான பலன்களை தரும் என்று சொல்லி மீண்டும் நல்ல அடுத்த ராசிக்குண்டான பதிவுல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ அகத்தீஷா. ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்சம்.